அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள் கொழும்பு மாநகர சபையின் புதிய மேயராக தேசிய மக்கள் சக்தியின் ராய் கலி தெரிவு இதுவே இறுதி ஐஎம்எஃப் வேலை திட்டம் சர்வதேச நாணய நிதியத்தின் துணை முகாமைத்துவ பணிப்பாளருடனான சந்திப்பில் ஜனாதிபதி தெரிவிப்பு புலனாய்வு பிரிவின் பிரதானி உள்ளிட்ட இரண்டு அதிகாரிகள் உயிரிழப்பு இஸ்ரேலின் பெனப்ரக் பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட ஏவுகணை தாக்குதலில் இலங்கையர் ஒருவர் காயம் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் மீனவர்களுக்கு அறிவுறுத்தல் ஏழு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை இனி விரிவான செய்திகள் கொழும்பு மாநகர சபையின் மேயராக ராய் ஹெலி பல்தசார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் மேயர் பதவிக்காக நடத்தப்பட்ட ரகசிய வாக்கெடுப்பில் அவர் அறுபத்தொரு வாக்குகளை பெற்றிருந்தார் எதிர்க்கட்சியிலிருந்து மேயர் பதவிக்கு போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் ரிஷா ஷாருக் ஐம்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றுள்ளார் அதற்கமைய நூற்றி பதினேழு உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்திருக்கின்றது கொழும்பு மாநகர சபையின் முதலாவது அமர்வு மாநகர ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தர தலைமையில் இன்று காலை ஆரம்பமானது நிகழ்ச்சி நிரலுக்கமைய முதலில் கொழும்பு மாநகர மேயரை தெரிவு செய்ய வேண்டும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் ්‍රීසා සාරකින් පේරුම් කොළමු මේය පද විකමුන් මොලිය පටන. නගර සභාවේ නගරාධිපති දූරය සඳහා වරයි කැලි බල්ත්‍රසරා මහත්මියගේ නම යෝජනා කරනවා. යෝජනා කරන නද රයි කැලි බල්තසාර් පන්තිතුමියගේ යෝජනාව මාවිසින් ස්තීරක කරන ලබව ඉදිරි පාත්මූ යෝජනාවට මම ්‍රායි කලි බල්තසා කැමැත්ත පල කරවා සමගි ජන බලවේගේ පක්ෂයෙන් කොළම්මා නගර ස සඳහාතේරී පත්වීමට இதனைத் தொடர்ந்து மேயரை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு முறைமை தொடர்பில் இரு தரப்பினரிடையே வாத பிரதிவாதம் ஏற்பட்டது தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் ரகசிய வாக்கெடுப்பினையும் தரப்பினர் பகிரங்க வாக்கெடுப்பினையும் கோரியிருந்தனர் हम के जाना वाले है के प्रमुख पाक से बनवेन नगरादपत् वर्या तेरी मसंददाा अी ्यउत ंद्यात योजना कर योजना अवितेर कर जाति का जानाबालेएगी है तु लोग अंडायम अपी रहस् काधයක් पैवत्ती यूती है योजना कर ना ස් ඕන චන්දකන උට්තුු ෙන්ද බැයි උමතුම යාන්න රහස්තන්දකඩා. මේක චන්ද ක්‍රමය සම්බන්ධයෙන් තියෙන දෙයක්. ඔබතු ල දන්නවා පනතානුව චන්ද ක්‍රමේ සම්බන්ධයෙන් මෙතන පනත පනතති කිසිමදයක් චන්ද ක්‍රම විෘතෝද රශසය යන්න කියල නෑ එකතකොට එතන මූලාසනය විසින් මේ තියෙන පංචවරන්ගේලා යෝජනාදක් සිදිරිපත්සලා නිසා යෝජනා සම්බන්ධයෙන් සලකලා බල තමයි කරන්න වෙන්නේ ඒ නිසාම මකිවේ රසයභාවය රැන්න චන්ද පත්‍රිකාමගගේ කරராම් සියලම මංஞ்சුවරු ආසය භාවය රැக்கනවා එතන එතනින් තේරෙනෙකින් තමයි ජපති ෝරන්න න්ද වෘර්ධද රශසය යන්න එතන න්ද ක්‍රමේයට . රහස්කන්ද කනයයක් එහෙම හැටක්කින්නනම් මප ස් ස රාශන්දය අි රහස්රන්දය වෙනම ට අපි විීතතන්ද ඉල්ලන්නේ. ම සහන මලල බලන්න න්ේ හසන් වාහස්සන්දය. හරයා විදියට මට තියන බලත් එක් සමයි ම කටයතු කරන්න තුව ම තීරණය කරන්නම් මේක යෝජනා දෙකත් කැවිල තිනසත් චන්ද පත්්‍රිකම්මගගේ මේ කෙර ුද්ධ ප්‍රාස් යවෘතද චන්දෙතියෙන්න්න කොන්සර්සුමිය බයත.

இதற்கமைய நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் கொழும்பு மேயராக ராய் ஹலி பல்தசார் அறுபத்தொரு வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்டார் ර මොහොම ්‍රිසා මහත්ම චන්ද පනස් සදරක් ලබාගෙන කියනවා ඒ අනුව නගරාජ්‍යප්‍රති තේරීමෙන් නගරා දූරේ ස ේරීමෙන් හස චන්ද ප්‍රතිඵල අනුව චන්ද හැටේ එකක් ලබාගත් වරයි කැලී බර්ධසාර මහත්මිය කරු නගරාජි ප්‍රතිනෙස කොළොම අනගර සබා සේරය පද පෝ ප්‍රකාශ කර இதேவேளை வவுனியா மாநகர சபையின் ஆட்சி அதிகாரத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கைப்பற்றியுள்ளது வவுனியா மாநகர சபைக்கான முதல்வர் பிரதி முதல்வர் தெரிவு வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையில் வவுனியா மாநகர சபையின் ஒன்று கூடல் மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்றது இருபத்தோரு உறுப்பினர்கள் கொண்ட வவுனியா மாநகர சபையில் முதல்வர் தெரிவுக்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் சுந்தரலிங்கம் காண்டிவனும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் சிவசோதி சிவசங்கரும் வேட்பாளர்களாக முன்மொழியப்பட்டனர் பகிரங்க வாக்கெடுப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக போட்டியிட்ட சுந்தரலிங்கம் காண்டிவனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட சிவசோதி சிவசங்கருக்கு பத்து வாக்குகளும் கிடைத்தன இதன்போது ஒரு மேலதிக வாக்குகளினால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக போட்டியிட்ட சுந்தரலிங்கம் காண்டிபன் வவுனியா மாநகர சபையின் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார் அத்துடன் ஜனநாயக தேசிய கூட்டணியின் பரமேஸ்வரன் கார்த்திபன் பிரதி முதல்வராகவும் தெரிவு செய்யப்பட்டார் 失礼します。 இதனிடையே வவுனியா மாநகரசபை உள்ளிட்ட நான்கு சபைகளில் ஆட்சியமைப்பது தொடர்பில் தமிழ் பேசும் மக்களை பிரேத்துவப்படுத்தும் சில கட்சிகள் வவுனியாவில் நேற்று கூடி கலந்துரையாடலில் ஈடுபட்டனர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பானா சத்தியலிங்கம் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சிவசக்தி ஆனந்தன் ஸ்ரீ டெலோ கட்சியின் செயலாளர் பானா உதயராசா ஜனநாயக போராளிகள் கட்சியின் செயலாளர் கானா துளசி உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர் இதன்போது எட்டப்பட்ட தீர்மானத்திற்கமைய முதல்வர் தெரிவுக்காக ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பில் சுந்தரலிங்கம் காண்டிவன் பரிந்துரைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும் பொருளாதாரம் வீழ்ச்சியுற்றால் நாடு இழந்த இறையாண்மையையும் சுதந்திரத்தையும் கட்டியெழுப்புவதற்கான கடினமான பணியை தாம் முன்னெடுத்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக் தெரிவிக்கின்றார் இலங்கையின் பொருளாதார மீற்சிக்கான பாதை கடன் மற்றும் நிர்வாகம் எனும் தொனிப்பொருளில் கொழும்பில் இன்று காலை இடம்பெற்ற மாநாட்டில் கருத்து தெரிவித்த போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார் நிதியமைச்சு இலங்கை மத்திய வங்கி சர்வதேச நானி நிதியம் ஆகியன இணைந்து இந்த கலந்துரையாடலை ஏற்பாடு செய்திருந்தது மத்திவாங்கி ஆடுுுவ கலானிதி நந்தால் வீரசிங்க சவதேச நாேதியத்தை முதன்மை தூண முகாபித்துவ பணிப்பாளர். கலாானதி கீதா கோபினனா தளிட்ட பலரும் கலது கொண்டனர். சந்திப்பில் கலந்துகொண்டண்டு ஜனாதிபதி இவாராண கருத்துகளை முன்வைத்தார். ஆர்த்திக் சேஸ்தி්‍ර අප விමசா බැலூත්. මතුපිට தலையே ஆர்ථික සාධවල තාம சක්තිමත් ස්ථவරභவை ப..

அந்த சேவைகளை வழங்கும் சவால் எமக்குள்ளது சில அரச நிறுவனங்களை மூடுவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம் பல வருடங்களுக்கு முன்னர் அப்போதைய பொருளாதார நிலைமைகளுக்கு அவசியமான முறையில் அந்த நிறுவனங்கள் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கலாம் இன்று அந்த பொருளாதார நிலைமை மாற்றமடைந்திருப்பின் சில நிறுவனங்களின் நடவடிக்கைகளும் ரத்தாகியுள்ளன அதே போன்று சில நிறுவனங்கள் உள்ளன ஒரே விடயங்களுக்காக பல நிறுவனங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன இவற்றை ஒரு நிறுவனமாக இணைக்க வேண்டும் சில நிறுவனங்களின் நோக்கு மற்றும் இலக்குகளை மாற்ற வேண்டும் லஞ்ச ஊழல் நடவடிக்கைகளை தோற்கடிப்பது அவசியமாகும் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் செயல்படுத்தப்படும் இறுதி கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டம் இதுவாக இருக்கும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும் ර්ක බිඳටන තැක රාජ්‍යක වාීිපත්ය රදා පවතින්නේ නේ. රාජික සුරිභාව රඳදා පවතින්නේනේ. අපි කැමති වනත් අකමතුනත් අපි ස්වාධිපත්ය ස සුරිභාවය අහිමි තිබෙනවා.සමේ අවසන් පපති පලය බවඩ පත්ව යුතුවන්නේ. ජාතියක් ලෙස අපි ස්වාධිපත්ය සහ සුරිභාව අත්පත් කර ගැනීම. ඒ වෙනුවෙන් වෙහෙසකරවියාම යක් තිබෙනවා.ඒ වෙනුවෙන් අත් නොහර ව්‍යයාම ඇතිබෙන. ඒ වෙනුවෙන් අවසංකලිට කාරය ඇතිබෙන. ඒ කාරයු කිරීමට දේශපාල අධකාරිහයටට අප බැඳීම. Sri Lanka has delivered. We're at this midpoint where we are in a good place. இலங்கையின் நீடிக்கப்பட்ட கடன் வசதிக்கான ஐஎம்எஃப் வேலை திட்டம் சிறந்த முறையில் முன்கொண்டு செல்லப்படுகின்றது எனினும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விடயம் ஒன்று உள்ளது தொடர்பாக வேலைத்திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவு செய்வதற்கு இலங்கைக்கு முடியாமல் போயுள்ளது ஒரே முறையில் வெளிப்படை தன்மை மற்றும் பணிகள் சரியாக செய்யப்படாமையே இதற்கான காரணமாகும் எனவே இந்த வேலை திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்ய வேண்டும் அரசாங்கம் மக்களுடன் கலந்துரையாட வேண்டும் கொழுவு மாத்திரம் அல்ல நாடு முழுவதும் உள்ள மக்கள் மக்களிடம் அப்போதுதான் இந்த வேலை திட்டத்தை எமக்கு சாதகமாக முன்னெடுக்க முடியும் ஜனாதிபதி கூறியதை போன்று இதை இலங்கையில் முன்னெடுக்கப்படும் இறுதி சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டமாக இருக்க வேண்டும் நாங்களும் அந்த நிலைப்பாட்டில் இருக்கின்றோம் அரசாங்கத்திற்கு அதை செய்யும் திறன் இருப்பதாக நாங்கள் நம்புகின்றோம் தற்போது பயணிக்கும் பாதையில் வெளிப்படித்தன்மையில் பயணித்தால் மாத்திரம் we completely agree with that we believe that is possible as long as sri lanka stays of course thank you ஈரான் இஸ்ரேல் நெருக்கடி தீவிரமடைந்து வருகின்றது இரு தரப்பினரும் தொடர்ச்சியாக தாக்குதல்களை முன்னெடுத்து வரும் பின்னணியிலேயே குறித்த நெருக்கடி வலுவடைந்து வருகின்றது ஆம் இன்று நான்காவது நாளாக ஈரேன் ஈரான் இஸ்ரேலுக்கிடையிலான மோதல் தீவிரமடைந்து வருகின்றது இது தொடர்பிலேயே நாங்கள் உங்களுக்கு தகவல்களை வழங்குகின்றோம் இந்த மோதல் எதிர்காலத்தில் உலக நாடுகளின் பொருளாதாரத்தில் நெருக்கடியினை ஏற்படுத்துமா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது 嗯。Well, um, இஸ்ரேல் ஈரான் மோதல் இன்றுடன் நான்காவது நாளாக தொடர்கின்றது இஸ்ரேலின் பல இடங்கள் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை இன்று அதிகாலை நடத்தியது மத்திய தரைக்கடல் கடற்கரையில் உள்ள குடியிருப்பு கட்டடம் ஒன்றின் மீதும் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது இதனிடையே டெல் அபிவ் மற்றும் துறைமுக நகரமான ஹைஃபா உள்ளிட்ட பல இஸ்ரேலிய நகரங்கள் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் சுமார் முப்பது பேர் காயமடைந்துள்ளனர் தமது நடவடிக்கைகளுக்கு இடையூறாக இருக்கின்ற ஈரானுக்கு எதிராக தாக்குதல்களை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என இஸ்ரேலிய ராணுவ தலைவர் இயால் சமீர் தெரிவித்துள்ளார் ஈரானின் உயரிய மதத் தலைவரான அயதுல்லா அலி ஹமேனியை கொள்ள சதித்திட்டம் தீட்டியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை இஸ்ரேல் நிராகரித்துள்ளது இஸ்ரேலுக்கு அவரை கொள்வதற்கான ஒரு அவசியமும் இல்லை என அந்நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பும் ஈரானின் உயரிய தலைவரை கொள்வதற்கு சதித்திட்டம் தீட்டியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை நிராகரித்துள்ளார் இந்த நிலை தொடர்பில் இஸ்ரேலுடன் தொடர்ந்து கலந்துரையாடி வருவதாகவும் தெரிவித்துள்ளார் இதேவேளை ஈரானின் உயரிய மதத் தலைவரான ஐதுல்லா அலி ஹமேனி பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற நிலையிலே அவரை கொலேசிய செய்ய திட்டமிட்டுள்ளதாக ஈரான் தெரிவித்திருந்தது இதனிடையே இஸ்ரேலின் பல பகுதிகள் மீதும் தாக்குதல் நடாத்தப்பட்டிருக்கின்றன நேற்று முன்தினமும் பல இடங்களில் ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது இஸ்ரேல் மேலில் இதனையடுத்து பதிலுக்கு இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தியிருந்தது இதன்போது ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையின் உளவுத் துறையின் தலைவர்கள் இருவர் நேற்று கொல்லப்பட்டிருக்கின்றனர் ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையின் தலைவர் முகமது ஹசேமி தலைவர் ஹசன் மொஹகேக் ஆகியோர் இஸ்ரேலிய தாக்குதல்களில் இருந்து நேற்று கொல்லப்பட்டனர் தளபதி மொஹசேன் பாகேரையும் கொல்லப்பட்டதாக ஈரேன் தளபதி மோக்சேன் பகையையும் கொல்லப்பட்டதாக ஈரானிய அரசு தொலைக்காட்சி அறிவித்துள்ளது இதனிடையே தெஹ்ரானில் உள்ள கூட்ஸ் கட்டளை படை தலைமையகத்தை தனது வான்வழி தாக்குதலுக்கான இலக்காக இஸ்ரேல் நிர்ணயித்தது கூட்ஸ் தலைமையகம் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படைகளின் பலமாகும் இதனிடையே கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேலிய தாக்குதல்களில் இருநூற்றி இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக ஈரானின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது இந்த தாக்குதல்களில் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர் இதேவேளை அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் அணுசக்தி பேச்சுவார்த்தை ஒப்பந்தங்கள் நடைபெறுவதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன இருந்தாலும் இப்போது நிலவுகின்ற போரினால் இஸ்ரேலிய தாக்குதல்களை எதிர்கொண்டுள்ள ஈரான் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை என மத்தியஸ்தம் வகிக்கின்ற ஓமானும் கட்டாரும் தெரிவித்திருக்கின்றது நேற்றைய தினம் கட்டாரில் உள்ள ஓமானில் ஓமானில் வந்து ஓமானில் பேச்சுவார்த்தை நடைபெற நிலையில் இது ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது இஸ்ரேலிய தாக்குதல்களை எதிர்கொண்டுள்ள ஈரான் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை என ஈரானின் மத்தியஸ்தர்களான கட்டார் ஓமான் தெரிவித்துள்ளதாக ரோய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது தனது போர் விமானங்கள் ராணுவ படைகள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அனுப்பப்படும் என பிரித்தானிய பிரதமர் கிய ஸ்டாமர் தெரிவித்துள்ளார் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இடம்பெறும் ராணுவ மோதலை எதிர்கொள்ளும் நோக்கி பிராந்திய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இவ்வாறு கூறப்பட்டுள்ளது இதனிடையே கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு பேரவை கூட்டத்தில் இஸ்ரேல் ஈரானின் நிறையாண்மை மீறுவதனை சீனா வன்மையாக கண்டிப்பதாக வலியுறுத்தினார் து தற்போதைய நெருக்கடிக்கு மத்தியில் அமெரிக்கா ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன அமெரிக்காவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் என ஈரான் அமைச்சர் கூறியுள்ளார் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஆறாவது சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தை நேற்று நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டது இதனிடையே தற்போதைய நிலைமை தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே இணக்கப்பாடு கட்டப்படும் என தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் கூறுகின்றார் கனடாவில் நடைபெறும் ஜி உச்சிமாநாட்டிற்கு செல்வதற்கு முன்னர் ஊடகங்களுக்கு அவர் இந்த கருத்தை தெரிவித்தார் தொடர்ந்து தாம் ஆதரிப்பதாகவும் அவர் கூறினார் தாக்குதல்கள் வரும் பகுதிகளில் வசித்து வரும் இலங்கையர்கள் புதிய தகவல்கள் என்ன இஸ்ரேலின் பகுதியில் ஈரான் மேற்கொண்டு ஏவுகணை தாக்குதலில் இலங்கையைச் சேர்ந்த ஒருவர் காயமடைந்துள்ளார் தாக்குதலில் அக்குரச பகுதியை சேர்ந்த விமுக்தி அசங்கவின் பாதத்தில் காயம் ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார் குறித்த இளைஞரை சிகிச்சைகளுக்கு உட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் அவர் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை எனவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் குறிப்பிட்டார் இதேவேளை ஈரான் நேற்று நடத்திய தாக்குதலில் இலங்கையை சேர்ந்த இரண்டு பெண்கள் காயமடைந்துள்ளனர் எனினும் காயமடைந்தவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிம்மல் பண்டார தெரிவித்தார் இதனிடையே இஸ்ரேல் மற்றும் ஈரானின் உள்ள இலங்கை பணியாளர்கள் நாடு திரும்புவதற்கான கோரிக்கைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என வெளிவகார் அமைச்சு தெரிவித்துள்ளது வான்வெளி மூட புத்தளம் முதல் மன்னார் காங்கேசன்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையிலான கடற்பிராந்தியங்களுக்கு அப்பாலுள்ள கடற்பிரதேசங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் செல்ல வேண்டாம் என மீனவர்கள் கடல்சார் ஊழியர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது புத்தளம் முதல் கொழும்பு காலி ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையும் முல்லைத்தீவு முதல் திருகோணமலை ஊடாக வாகரை வரையான கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது கொழும்பு தும்முல்ல பௌத்தலோக மாவட்ட பகுதியில் பலத்த காற்றினால் மரமொன்று முறிந்து வீழ்ந்தமையால் வாகன போக்குவரத்திற்கு இன்று காலை இடையூறு ஏற்பட்டது தீயணைப்பு பிரிவினர் மரத்தை வெட்டி அகற்றும் பணிகளை முன்னெடுத்திருந்தனர் மேல் சப்ரகம மாகாணங்களிலும் நுவரெலியா கண்டி காலி மாத்திரை மாவட்டங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்கிளம் கூறியுள்ளது புத்தளம் முதல் மன்னார் மற்றும் காங்கேசந்துறை ஊடாக முல்லைத்தீவு வரையிலான கடற்பிராந்தியங்களுக்கு அப்பால் உள்ள கடற்பிரதேசங்களில் மணத்தியாலத்திற்கு முப்பத்தைந்து மற்றும் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் எனவும் சில சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் மணத்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம் எனவும் எதிர்கூறப்பட்டுள்ளது வடமாகாணத்திலும் அனுராதபுரத்திலும் ஓரளவான மழை பதிவாக கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது நிலவும் மழையுடனான வானிலையால் ஏழு மாவட்டங்களின் சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது ரத்தினபுரி மாவட்டத்தில் உள்ள ரத்தினபுரி அயகம பிரதேச இலக பிரிவுகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது கொழும்பு மாவட்டத்தின் பாதுக்க பிரதேச இலக பிரிவின் காலி மாவட்டத்தின் எல்பிடிய கண்டி மாவட்டத்தின் சில பிரதேச பிரிவுகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது கழுத்துறை மாவட்டத்தின் பாலிந்து நுவர அகலவத்த விட்ட மத்துகம பிரதேச பிரிவுகளுக்கும் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது கேகாலை மாவட்டத்தின் தெரனியகல தெஹியோவிட்ட யட்டியந்தோட்ட நுவரெலிய மாவட்டத்தில் உள்ள அம்பகமுவ பிரதேச